திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தான தன தான தன தான தன தான தான தன தான தன தான தன தான தான தன தான தன தான தன தன தான. மேகவார் குழலதாடதன பாரமிசையார மாட குழையாட விழியாட பொறிமேனி வாசனைகள் வீச அல்குல் மோதி பரிமளமேற மீனுலாட இடையாட மயில் போல நடை ஓல மோலமென பாத மணி நூபுறமு மேல்வில் வீச பனி கீர குயில் போல குரல் முழவோசை ஆகவே அவைகள் கூடிடுவர் வீதி வருவோரை வாருமெனவே சரசமோடுருகி ஆசை போல மனையே கொடனை வார்கள் குவடதிப்பார ஆணி மாமுலையின் மூழ்கி சுகவாரி கொடு வேர்வை பாய அணையூட மல்லியாடியிட ராண சூலை பல நோய்கள் கடலாடியுடல் உழல்வேனோ நாகலோகர் மதிலோகர் பகலோகர் விதி நாடுலோர்கள் அமரோர்கள் கணநாதர் விடைநாதர் வேதியர்கள் ஆதிசர சோதி திகழ் முனிவோர்கள் நாதரே நரர் மனாரணர் புராண வகை வேத கீத ஒலி பூரை இது பூரையென நாசமாய சுரர் மேவுகிரி தூளி படவிடும் வேலா தோகை மாது குரமாத முதமாது வினல் தோழி மாது வள்ளி நாயகி மின்னாலை சுக சோகமோடிருகி மான்முலை விடாமல் அணை புணர்வோனே. தோளிராறு முகமாறு மயில் வேலழகு மீதை வான வடிவா தொழுதனாவயனர் சூழு காவிரியும் வேலூர் முருகா அமரர் பெருமாளே.